என்னடா ஐயா சொன்ன மாதிரி 2 கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயே கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. 2 கிலோ ஒரு கோழி,
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி, ஒரு கோழி, ஒரு கோழி,
இது மொத்தம்? டேய், இது எத்தனை கால்ரா?
2 காலு, 2 காலு, ஒரு கோழிக்கு 2 காலு.
இது மொத்தம்? அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
அட வடிவேலு சொன்னா
வடிவேல் என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையில கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? 2 கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விக்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சிட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் 3னாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
2
அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். இதோ பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா, தெரியுதா? அது யாரு?
தெரியுது, தெரியலையே.
அது நான் தான் 7 வயசுல ஏத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
தெரியுதா? 27 வயசுல ஏத்தது. அது சின்ன வயசுல ஏத்த படம், இது 27 வயசுல ஏத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதா இருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசா இருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி?
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அதான் விவரமா சொல்றாருல
ரத்தம் வேணுமாப்பா? டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல. கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய், இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.